Hi நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்றுள்ள வீடியோ பார்த்தீங்களா? அதாவது என்ன சொல்கிறது, ஒவ்வொரு கமெண்ட்ஸும் வந்து அவ்வளோ ஒரு என்ன சொல்ல, அதை எனக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. எல்லாருமே வந்து வீடியோவை அவ்வளோ ரசித்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்கூல் மெமரிஸ் எல்லாமே வந்து என்ன பண்ணியிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களை மாதிரி ஒரு டீச்சர் எங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்கீங்களேன்னு. உண்மைக்குமே சொல்கிறேன், என்னுடைய நேச்சர் 100% வந்து இதுதான். நான் வந்து ரொம்ப சீரியஸான கேரக்டரெல்லாம் இல்லை. கண்டிக்க வேண்டியதுக்கு கண்டிப்பேன், பாசம் காட்ட வேண்டிய இடத்துல அவ்வளோ இறங்கி பாசம் காட்டுவேன். அதுதான் வந்து என்னுடைய நேச்சர். மீதி வந்து பேலன்ஸ் வந்து பார்க்கணும் இல்லையா, பேலன்ஸ் வீடியோ. ஸோ அது வந்து இன்றைக்கி வந்து என்ன பண்ணுங்க பாருங்கள். நாங்கள் வந்து பீச்சில், அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு போனோம். எல்லாமே பிள்ளைகளுடைய எக்ஸாமுக்காக ப்ரேயர் பண்ணிவிட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அந்த பிள்ளைங்களுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அந்த பிள்ளைங்க வந்து என்ஜாய் பண்ணிச்சு. லைஃப் லாங் அவங்க மறக்க மாட்டாங்க. நானுமே வந்து லைஃப் லாங் என்ன பண்ண மாட்டேன் அப்படின்னா இதை வந்து நான் மறக்க மாட்டேன். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மெமரியாக வந்து என் லைஃப்பில் வந்து இது இருக்க போகுது. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள், ஓகேவா? ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க இஞ்சிக்கு வந்து டீக்கு இல்லை, நாங்கள் காஃபிக்கும் இஞ்சி போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த பாப்பாவுடைய கேட்டகரி, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து போட்டு என்ன பண்ணுங்கள், எல்லாருமே வந்து சாப்பிடுங்க. இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாமா? கடைசியில் நண்பர்களே என்னைய பார்க்க வந்துட்டேன்னு சொல்லிட்டு எல்லாம் பாட்டிக்கு ஃபேன் ஆயிட்டுங்க. ஆமாம், பார்த்துக்கோங்க.
போட்டோ பாசமா இருக்கணும்.
எடுக்கிறேன். ஆமா.
எந்தெந்த ஊர்ல போய் படிக்க போனாலும் ஒவ்வொரு லீவுகளுக்கு வந்துருங்க டீச்சர். சரி, அடுத்து டீச்சர் வீடு ரெடி ஆயிரும் உங்களுக்கு.
ஆமாம், எப்போனாலும் வந்துடலாம் என்ன? ஆ ஆ சரி. வெறும் முதல்ல பேப்பரை தின்னுக்கிட்டு இருக்கு, ஐஸை தின்னு.
அவன் நக்கி பரம்பரை.
நக்கீரர் பரம்பரை.
ஆமா, அதான்.
நக்கீரர் பரம்பரை.
அப்ப எங்க எப்படி பத்தியா?
ஐயோ, நொறுக்கிட்டாலே கலை.
கொடுங்க டீச்சர். எல்லாரும் கழட்டி வச்சிருக்காங்க. பெரிய இவ மாதிரி.
இவ பேப்பரோட தரா பாரு இவ. எனக்கு ஆதி தான் அழகா இருந்த மாதிரி இருக்கு. அதாவது வாய்ஸ் கிரீமே எனக்கு திங்கிறது தரணும். ஏன் உரிச்சு எனக்கு தர பத்தியா?
அவள் காணாதுல்ல. சும்மா கிடக்க.
ஒரே போட்டோவே எடுத்துக்கிட்டு அங்க ஒரு மூணு, அங்க ஒரு மூணு நிக்கி, இங்க ஒரு மூணு நிக்கி, அந்த மாதிரி அங்க ஒண்ணு நிக்கி. நான் அப்படியே சுத்தி கடலெல்லாம் காட்டு, நல்லா போட்டெல்லாம் காட்டு, நம்ம ஊரை காட்டு. பஸ் ஸ்டாண்டு பாரு, அது மாதிரி எப்படி நிக்குது பாத்தியா? போஸ் எப்படி போஸ் அடிக்குது பாரு.
அனுஷ்கா, அனுஷ்கா, பிரபாஸ் கூப்பிடுறாரு வண்டிய. பிரபாஸ் கூப்பிடுறாரு. வா, தண்ணிக்குள்ள போய் தண்ணி வா, ஓடு. இப்ப கீழே இடத்துல பாரு எப்படி இருக்குன்னு நல்லா எடுவே. இங்கிட்டு வாங்க, நல்லா இருக்கு. எடு, எடு, எங்களை எடு. ஏ தெய்வம். ஆமா வாங்க, வெல்வெட்டா வெல்வெட்டா அதுல வச்சு போடுவோம். கடலோரம் அந்த பாட்டு விட்டுல, இந்த தனுஷ் பாட்டு படிப்பான்ல, வந்து வந்து போன அந்த அலைகளை போல அப்படின்னு என்ன கட் பண்ணு.
அந்த அலைகளை
ஏய் வா ராமு, வா ராமு.
அவட்ட கொடுக்கட்டான்னு சொல்லிட்டு
பேக்கையா அவட்ட கொடு.
சிவா இந்த வச்சுக்கோ.
அனுஷ்கா நீ நிக்கிற பிளேஸ் செம்மையா இருக்கு அனுஷ்கா, நானும் அங்க வரணும். ஏப்பா அனுஷ்கா நிக்கிற இடம் சூப்பரா இருக்குப்பே. இந்தா மாதா இருக்காங்க பாரு மரத்துல. இந்தா.
யாரெல்லாம் வாரா கடலுக்குள்ள விளையாட? வாங்க வாங்க. ஹாய்
ஹாய், நீங்க யாரு?
ராஜஸ்வினி.
அப்படியா? ஒன்னாம் கிளாஸ் புள்ள பேர் சொன்ன மாதிரி இருக்கு. இன்சியல் சொல்லலையா? இன்சியல் விட்டுட்டேன்.
ஆறு புள்ளி ராஜஸ்வினி.
பாத்தியா? என்ன கிளாஸ் படிக்கீங்க?
10th கிளாஸ்.
ஒரு கப்பல் கரை இறங்குது.
கப்பல் கரை இறங்கல போகுது.
எங்க இருந்து போதும்?
போகுது.
உன் தலைக்குள்ள போ நட.
டீச்சர் நாங்க அங்க போவோம்.
எங்க இருக்கு? ஆமா, அது வந்து
லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
எனக்கு டவுட். டீச்சர் பாத்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அது பார்க்கத்தான் நம்ம வேற ஊர்ல இருக்கு.
கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல எப்படி இருக்குன்னு ப்ளீஸ் நண்பர்களே.
அங்க கடலை காட்டாங்க.
ஆமா நண்பர்களே, என்ன நண்பர்களே செய்யணும்?
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம பெல்
பெல் கிளிக் பண்ணுங்க.
பெல் பட்டன் அடிச்சிருங்க.
நாங்க காலையில ஒரு கேள்வி கேட்டோம், அதுக்கு இது பதில் பண்ணுங்க, சரிங்களா?
அது பண்ணுவாங்க. என்ன பதிலு? காப்பிக்கு இஞ்சி போடுவீங்களா?
காப்பிக்கு இஞ்சி போடுவீங்களா?
கேட்டது அனுஷ்கா.
இந்த பிள்ளைதான், இந்த பிள்ளைதான் காப்பிக்கு இஞ்சி போடுவா.
எனக்காண்டி யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க.
கமெண்ட் கன்ஃபார்ம் பண்ணுங்க.
யார் போனு இதுக்கு வேணா போட்டோ எடுங்க.
இங்க ரெண்டு ஜோடி கப்பல் உட்கார்ந்துருக்கேன் நண்பர்களே. இவங்க வந்து மைனி சம்மந்தி, அதனால ஜோடியா உட்கார்ந்துருக்காங்க.
அவ அண்ணன் பொண்டாட்டி.
அங்க பாருங்க நண்பர்களே, அவங்கெல்லாம் டீச்சர் பாடி கார்டு. இவங்க தான் டீச்சரோட young sister. Young sister bye. அந்த ரெண்டு பேர் இருக்காங்களா, இவங்க ஒரு கப்பிள்ஸ். அவங்க ரொம்ப உயிர் தோழிகள். வரா இவதான் ஏன் தோழி. அந்த ஒருத்தி கொண்டு இருக்கலாம். இவதான் எங்க லீடர். இந்த காலை எப்படி காமிச்சிட்டு இருக்கா பாருங்க.
இல்ல போட்டோ எடுக்க போட்டோ எடுக்கிற வேலை முடிஞ்சிருக்கா?
வாங்க, அவ சங்க வச்சு என்ன ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கா நம்ம பாப்போம். என்ன ஆராய்ச்சி பண்றாவி? பாருங்க எங்க டீச்சர் எப்படி இறங்குதாங்க. எங்க டீச்சர் அவங்க யங் சிஸ்டர் கூட இறங்குதாங்க நண்பர்களே. பாருங்க நண்பர்களே.
வாங்க வீடியோ எடுக்கிறத
நண்பர்களே எடுத்துட்டு இருக்கேன் டீச்சர்.
ஏதாவது சவுண்ட் கேக்கா?
யங் சிஸ்டர் கூட இறங்குதாங்க நண்பர்களே. நானும் வரேன் நண்பர்களே. என்ன பாருங்க.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ராஜஸ்வினி.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா ரீல்ஸ்
இதான் எங்க ராஜஸ்வினி இந்த சைடுல.
அப்படியே தண்ணிக்குள்ள நிக்க போட்டோவும் எடுக்கலாம்.
இங்க பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் இங்க ஜாலியா இருக்காங்க. அப்படியே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுல யார் பெஸ்ட்னு.
கட் பண்ணிட்டு போட்டோ எடுக்கிறியா? நான் எத்தனை நேரம் வந்து ஓடியா ஓடியா
எடுங்க.
ராம வா ராம வா.
நான் வரல.
கால் பேலன்ஸ் இல்ல அதுக்கு.
நண்பர்களே ஜாலியா இருக்கு.
இந்த வெயில்
என் வீடு எடுவேன். ஜாலியா இருக்கு.
காஞ்சிரும், நல்லா காஞ்சிரும். 10 நிமிஷத்துல காஞ்சிரும்.
ஐயோ அப்படி சொல்லாத. ஃப்ரெண்ட்ஸ் அங்க பாருங்க, ஒருத்தி டான்ஸ் ஆடலாம். பாத்துறாதீங்க அந்த டான்ஸை மட்டும்.
என்னையே தள்ளுது பாரு. வாங்க எல்லாம் ரவுண்டா கை பிடிச்சிட்டு ஓடியா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க டீச்சர் வந்து எல்லாத்தையும் ரவுண்டா வைக்க போறாங்களா. இங்க பாருங்க, இப்போ ஒருத்தி குதிக்கா.
கடவுள் வந்து இயற்கையிலே நம்மளுக்கு படைச்ச தண்ணி.
பாருங்க எங்க டீச்சர் நல்லா தத்துவம் சொல்லாங்க, நல்லா கேட்டாங்க. பாருங்க ரெண்டு பேரும் விடுறாங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க அங்க ரெண்டு பேர் இருக்காங்க, இங்க ரெண்டு பேர் வராங்க. ஒருத்தி தனியா போறா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பாத்துக்காங்க. இதான் எங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, அதான் இதான் எங்க சத்யா. இப்போ வரது அனு.
எத்தனை பேர் அவளுக்கு
நாங்க அங்க பீச்சு, தூத்துக்குடி பீச்சுக்கு வந்ததுனால இங்க போட் எல்லாம் வெளியே அப்படியே எனக்கு தண்ணி கொஞ்சம் மேல வந்திருக்கிறதுனால இப்படி எடுத்துருக்காங்க. பாருங்க க்ளோஸ்அப்ல.
இதான் பொம்மை இப்போ உள்ள போறா, போக மாட்டேன் போக மாட்டேன்ட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் தள்ளி விட்டுட்டாங்க. அந்த பிள்ளை வர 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 மாட்டேன்ச்சு, அந்த பிள்ளை இழுத்த உடனே தள்ளிட்டாங்க. இந்த பிள்ளைய உங்களுக்கு வேணுமா வேண்டாமா கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏய் சியர்ஸ் அடிங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் என்ஜாய்மெண்ட்.
மேல வரைக்கும் நனைஞ்சிட்டு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தி மட்டும் டப்பாவே வச்சு குடிக்கா. அவளை பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தி உப்போட மேங்கோ ஜூஸ் குடிச்சிட்டா. ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பாருங்க, தண்ணியில அந்த அலையில யாருக்கும் இருக்க முடியல, எல்லாத்தையும் இழுத்துட்டு போகுது. அங்க பாருங்க, கலை எங்கேயோ வந்துட்டா ஃப்ரெண்ட்ஸ்.
நேத்தா நவுண்டிட்டியா ஓடியா?
ஆ போட்டோ எடு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பிள்ளைங்க பார்த்து எல்லாரும் விளையாடுறாங்க.
பாட்டு படிங்க. கடற்கரை பாட்டு படிங்க.
ஆடியில செய்தி சொல்லி அவனில செய்தி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான்.
மார்ச் மாசம் பரீட்சையை வச்சுக்கிட்டு உனக்கு ஆடியில சேதி கேக்குது என்ன?
சொல்லி சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவர்
இது விழுந்துராம.
டீச்சர்
யா.
காட்டி கொடுக்காதீங்க.
இப்போ வந்து எங்கள் அம்மா எல்லாருக்கும் தர்பூசணி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வெட்டி கொடுக்காங்க.
மாரி பொம்மி, ஏய் ரெண்டு பேரும் தர்பூசணி சாப்பிடுங்க போய். இப்போ என்னதான் ஒரு வாட்டர் ஒரு தண்ணி தாகத்துக்குள்ள காய் பிடிக்காதோ.
டீச்சர் தர்பூஸ்.
அம்மா, எனக்கு மட்டும் சின்னதா இருக்குமா? உங்களுக்கு வேணுமா? உனக்கு பிடிக்குமா?
எனக்கும் பிடிக்கும்.
அப்படி உனக்கு பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்குமா?
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் பிடிக்கும்.
10 பேரும் நல்ல மார்க் எடுத்து 11 மார்க் எடுத்து 12 மார்க் எடுத்து நல்ல படிப்பு படிச்சு நல்ல வேலையில் அமரணும்.
ஆமா,
ஏன் சொல்லணும்? கவர்மெண்ட் வேலையில் அமர்றவா அவளுக்கு வந்து
என்ன கேட்டாலும் கிடைக்கும். நல்லா படிக்கிறதெல்லாம் மறக்காம நல்லா ஞாபகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுங்க. நிறைய பேர் செண்டம் போடணும். இதில் இருக்கிறவ நிறைய பேர் செண்டம் போடுறதுக்குள்ள தகுதி இருக்குது. ஸோ அவ்வளோ பேர் என்ன பண்ணணும்? சோசியலில் செண்டம் வாங்கி கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் நான் செண்டம் போ.
அந்த பிள்ளைகளை கிடைப்பதற்கு அவருக்கு உடலையும் மனசையும் உயிரையும் விரித்து போடுங்க. கையும் கும்பிடுங்கம்மா.
பாய் பாய், மீண்டும் சந்திப்போம்.
மீண்டும் சந்திப்போம். ஓகே ஓகே ஓகே, சரி, பத்திரமா போயிட்டு வாங்க, சேஃபா போகணும்.
இந்த வீடியோ பாக்குறவங்களும் பொறாம தரணும்.
பாய் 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 பாய். சரி, ஓகே. வீடியோவை பார்த்து ரசிச்சிட்டிங்களா? நிறைய பேர் கண் கலங்கிட்டோம் டீச்சர் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. உண்மைக்குமே உங்களுடைய அந்த கமெண்ட்ஸை படிக்கும் போதுமே எனக்கே வந்து என்னையே அறியாமலேயுமே வந்து கண்கள் வந்து கலங்கியது. நம்மளுடைய பின்னால் நம்ம பேக்ரவுண்ட் பீரோவில் பார்க்கிங்களா, ஒரு சைடு டோர் பிஞ்சு போச்சு நண்பர்களே. அதை வந்து வச்சா மேலே மேலே டக்குன்னு விழுந்துருது. ஸோ அதை எடுத்து வெளியே வச்சாச்சு. சரி, ஓகேவா? இன்றைக்கி ரொம்ப பேசல வளவலன்னு வீடியோ மட்டும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. Take care, good night. நான் சாப்பிட போகிறேன். இப்போ தான் வந்தேன், இப்போ தான் வந்து ரொம்ப டயர்டு பார்த்துக்கோங்க. Bye, take care. இது வந்து ஃபைனலாக வந்து நாங்கள் நிறைய ஃபோட்டோ ஷூட் வந்து எடுத்தோம் பார்த்துக்கோங்க. ஃபோட்டோஸ் வந்து நம்மளுடைய லைஃப் லாங் மெமரி அப்படி தானே. ஸோ ஃபோட்டோஸ் எல்லாமே ஒன்று ஒன்றும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லாருமே நேச்சராக அந்த வெயிலில் வேர்த்து விறுவிறுத்து அப்படி வந்து ஸ்டில்லில் வந்து நின்னோம். எல்லாமே அழகாக இருந்துச்சு. Okay, bye, good night.